11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.5இல் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். சைன் 4 ஆல்ஃபா ஈக்குவல் டு 4 tan alpha பெருக்கல் 1 minus tan square alpha by 1 plus tan square alpha whole square என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. இந்த நிபந்தனையை நிறுவுறதுக்கு வலது பக்கம் எடுத்துட்டு இடது பக்கம் மதிப்பை நம்ம கொண்டு வரலாம். வலது பக்கம் இருக்கக்கூடியதில் 4 tan alpha பெருக்கல் 1 minus tan square alpha by 1 plus tan square alpha whole ஸ்கொயர்னு இருக்குது வலது பக்க மதிப்பானது. இந்த மதிப்பை நம்ம எப்படி பிரித்து எழுதுகிறோம் அப்படின்னா, இந்த 4 டேன் ஆல்ஃபாங்கிறத 2 பெருக்கல் 2ன்னு தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். ஒரு 2, இன்னொரு 2 டேன் ஆல்ஃபா, 2 டேன் ஆல்ஃபாங்கிறத எழுதிடலாம். அடுத்த மதிப்பில் பார்த்துட்டோம்னா 1 minus tan square alpha by denominator மதிப்பை பொறுத்தவரை ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. ஹோல் ஸ்கொயர்னு இருக்கிறத ரெண்டு முறை எழுதிக்கலாம். 1 ப்ளஸ் டேன் ஸ்கொயர் ஆல்ஃபா பெருக்கல் 1 ப்ளஸ் டேன் ஸ்கொயர் ஆல்ஃபா. இந்த மதிப்புகளில் ரெண்டு அப்படியே தனியாக இருக்கட்டும். டினாமினேட்டர் மதிப்புகளை 2 டேன் ஆல்ஃபாவோடையும் 1 மைனஸ் டேன் ஸ்கொயர் ஆல்ஃபாவோடையும் இரண்டு மதிப்புகளை தனித்தனியாக பின்னத்தில் எழுதிக்கலாம். 2 டேன் ஆல்ஃபா பை இதனுடைய டினாமினேட்டராக ஒரு முறை 1 ப்ளஸ் டேன் ஸ்கொயர் ஆல்ஃபான்னு எழுதலாம். பெருக்கல் 1 minus tan square alpha by இதனுடைய டினாமினேட்டராகவும் ஒரு 1 ப்ளஸ் டேன் ஸ்கொயர் ஆல்ஃபாவை கொடுத்துடலாம். 2 டேன் ஆல்ஃபா பை 1 ப்ளஸ் டேன் square ஆல்ஃபாங்கிறது sign 2 ஆல்ஃபாவின் என்ற முற்றொருமையாகும். எனவே சைன் 2 ஆல்ஃபான்னு பிரதியிட்டுக்கலாம். 1 minus tan square alpha by 1 plus tan square ஆல்ஃபாங்கிறது cos 2 ஆல்ஃபாவின் முற்றொருமை. அப்போ காஸ் 2 ஆல்ஃபான்னு கொடுத்துடலாம். இதுவும் முற்றொருமை தான். என்ன வடிவத்தில் இருக்குன்னா 2 காஸ் 2 டீட்டா பெருக்கல் காஸ் 2 டீட்டான்னு இருக்குது. அப்போ முற்றொருமையானது சைன் 2 டீட்டாவின் விரிவாக்கம். எனவே சைன் 2 டீட்டா, டீட்டாவுக்கு பதிலாக 2 ஆல்ஃபான்னு இருக்கா, அதை கொடுத்துடலாம். சைன் ஆஃப் 2 பெருக்கல் 2 என்ன மதிப்புன்னா 4 ஆல்ஃபா. இதுதான் நம்ம நிரூபிக்க வேண்டியது. தேர்ஃபோர் சைன் 4 ஆல்ஃபா ஈக்குவல் டு 4 tan alpha பெருக்கல் 1 minus tan square alpha by denominator மதிப்பு 1 plus tan square alpha whole square என நிரூபிக்கப்பட்டது. Thank you.